குற்றாலம் உடையிற காட்சியை பாருங்க. சரியான தண்ணி, பயங்கரமான மழையில அதிகமா தண்ணி வெளியேறிக்கிட்டு இருக்கு. பாலத்துல இருக்கிற கம்பிலாம் உடைஞ்சு அங்கங்க இருக்கக்கூடிய கடைகளுக்குள்ளெல்லாம் தண்ணி புகுந்துருச்சு. இன்னைக்கு டேட்டு டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டைம் கரெக்டா இரவு பத்து மணி. எதர்ச்சியா தான் கிளம்பி வந்தேன் குற்றாலத்துல தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. இங்க வந்து பார்த்தா பயங்கரமான வெள்ளம். தென்காசியில காலையில இருந்து மழை கண்டினியூவா பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. சோ எல்லாரும் வீட்டுல சேஃபா இருங்க. குற்றாலம் சைடு யாரும் வர வேணாம். நம்மளோட சேஃப்டிக்காக உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க போலீஸ். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு தண்ணியோட வரத்து அதிகமா அந்த கம்பிலாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதோட போலீஸ் எல்லாருமே வெளியே ஏத்திட்டாங்க.